தேர்தல் தோல்வியை கண்டு ஒருபோதும் அஞ்சாமல் பீனிக்ஸ் பறவையைப் போல் தேமுதிக மீண்டெழும் என கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் நடைபெற்ற தேமுதிக இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பின்னர் பேசிய அவர் இதனை கூறினார்.
இளவரசி ஜெயபாலாஜி ரெண்டு பேரும் நாங்கள் இருவரும் அவர் அப்பா என்னமா வரணும் வரணும்னாரு. சரி நான் வந்துடுறேன், கல்யாணத்துக்கு நான் வந்துடுறேன், எப்போ இருந்தாலும் வந்துடுறேன் அப்படின்னு. இதை இப்போ கொடுத்தது தேர்தல் முன்னேற்றத்தை நான் வந்துடுறேன், எப்படி இருந்தாலும் வரேன். அதில் இதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நானே பயப்படலாம், நீங்க பயந்து செத்துக்கிட்டீங்க. இப்போ பத்திரிகை சும்மா பயந்துட்டார் விஜயகாந்த். நான் பயப்படல, எதுக்கும் பயப்பட துணிச்சலா இருக்கு, நீங்களும் துணிச்சலா இருக்கணும். ஏன்னா நம்ம கூட வந்துருமே இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி. ஃபீனிக்ஸ் பறவத்தை கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா சாதிக்குஞ்சி படம் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவை பற்றி சொல்லுவேன். உள்ளம் மேலும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா தான் விழுந்துடும், திரும்ப இதோட இருந்துச்சிடும். ஃபீனிக்ஸ் பறவை சாவுங்கிறதே கிடையாது. அது மாதிரி தான் இதுவும். அவங்க அவங்க இளவரசி ஜெயபாலாஜி அவர்கள் பதினாறு வருஷ செல்வங்கள் வாழணும். அவங்களுக்கு இருவருக்கும் எடுத்துக்காட்டு அவங்க அப்பா அம்மா, அவரவர்கள் அப்பா அம்மா எடுத்துக்காட்டு. எங்களை யாரையும் அவங்க அப்பா அம்மா தான் எடுத்துக்காட்டு. உங்களுடைய திருமணத்தில் அவர்கள் தான் படம் பார்த்திருப்பார்கள். என் என்னுடைய ஆசீர்வாதமா என் மனைவியோட ஆசீர்வாதமும் கிடையாது முக்கியம். இத்தனை பேர் வந்து உங்க பொண்ணு ஆசீர்வாதம் அதான் முக்கியம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.